நீங்கள் எந்த அளவு அமைதியாக இருக்கிறீர்களோ அந்த அளவு உங்களால் அதிகமாக கேட்க முடியும். நம் முழு வாழ்க்கையின் மாற்றத்திற்கு ஒரு மலரின் அதிசயத்தை தெளிவாக காணுங்கள். அனைத்து தொடக்கத்திலும் முடிவு இருக்கிறது. சிறப்பாக அமைவதற்கு அதனுடன் சமாதானம் செய்து கொள்ளுங்கள். உள்ளார்ந்த ஆன்மாவை ஒருவர் மற்றொருவருக்கு கொடுக்கும் பரிசே அன்பு. இதனால் இருவரும் முழுமையடைய முடியும். உன்னை தவிர்த்து யாரும் உனக்கு சரணாலயம் அளிக்க முடியாது. தூய்மையை நிரூபிக்க தீமை இருத்தல் அவசியம். தனக்குள் கோபத்தை அடக்கி வைத்திருப்பவர்கள் விஷம் அருந்திவிட்டு இன்னொருவர் இறப்பை எதிர்பார்ப்பது போலாகும். ஒவ்வொரு நாளும் புதிதாய் பிறக்கும் நாம் இன்று என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் முக்கியம். நன்கு பேசப்படும் வார்த்தைகளின் இதயம் புரிதலே ஆகும். மிகப்பெரிய பரிசு ஆரோக்கியம், மிகப்பெரிய செல்வம் மனநிறைவு, விசுவாசமே சிறந்த உறவு. நன்மையை காண அனைத்திலும் உங்கள் மனதை பயிற்றுவிக்கவும். மிகப்பெரிய துன்பம் தனிமையில் இருக்கிறது. உலகின் உண்மையான பலம் இரக்கத்தில் இருக்கிறது. திடமான பாறையை புயலால் அசைக்க முடியாது. புத்திசாலிகள் புகழினாலும் பழியினாலும் பாதிக்கப்படுவதில்லை.